ஹலோ வியூவர்ஸ், இந்த மாரடைப்பு அப்படின்ற விஷயத்தையெல்லாம் நம்ம முன்னாடி அதிகமாக கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். பட் இப்போ அடிக்கடி கேள்விப்படுவோம். ஸோ நமக்கு நெருக்கமானவங்களுக்கு இந்த மாரடைப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வர்றதை நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த மாரடைப்பு அப்படின்றது நமக்கு வருமா? அதுக்கு ஏதாவது அறிகுறிகள் இருக்கா? அதுலேருந்து நம்மளை எப்படி காப்பாற்றிக்கிறது? அது மட்டும் இல்லாமல் இளம் வயதிலே எதனால் இந்த மாரடைப்பு வருது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இளம் வயதில் மாரடைப்பு எப்படி வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மாரடைப்பு அப்படின்னா என்னென்னு நம்ம முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். மாரடைப்பு அப்படின்றத பொதுவாக நம்ம நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லுவோம். பட் நெஞ்சு வலி கிடையாது. மாரடைப்பு அப்படின்றது எம்ஐ, அதாவது மயோகார்டியல் இன்ஃப்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மயோகார்டியல் இன்ஃப்ராக்ஷன் அப்படின்றது இதயத்துக்கு போகிற ரத்த குழாயில் அடைப்பு ஏற்படுத்துறது. இதனால அந்த ரத்த குழாய் டேமேஜ் ஆகி இதயம் நின்று போகிறது. இதை தான் நம்ம ஹார்ட் அட்டாக்னு சொல்லுவோம். பட் இது போல் ஹார்ட் அட்டாக் வரும்போது அந்த நபர் இறந்து போயிடுவார். நம்ம இதயத்தோட முக்கியமான வேலை என்னன்னு கேட்டால், நம்மள நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா வந்து ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுன்னு சொல்லுவோம். பட் அது உண்மை கிடையாது. ஹார்ட்டோட உண்மையான வேலை அப்படின்றது வந்து ரத்தத்தை சப்ளை பண்ணுறது. உடல் முழுக்க இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ்க்கு ரத்தத்தை பம்ப் பண்ணி சப்ளை பண்ணக்கூடிய வேலையை தான் இந்த இதயம் அப்படின்றது செய்யுது. அந்த இதயத்துக்கே ஒரு உறுப்பு வந்து ரத்தத்தை சப்ளை பண்ணும். அதுதான் வந்து கரோனரி ரத்த குழாய். ஸோ இந்த கரோனரி ரத்த குழாயில் அடைப்பு ஏற்படுறது மூலயமா தான் இந்த நெஞ்சு வலி, அதாவது மாரடைப்பு அப்படின்றது வருது. ஸோ அது எந்தெந்த ஃபேக்டர்லாம் வந்து அந்த கரோனரி ரத்த குழாயை அடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம யங்கர் ஜென்ரேஷன் பொதுவாக ஒரு விஷயம் பண்ணுவாங்க. ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான ப்ராசஸ்டு ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்குவாங்க. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேருந்து சாப்பிட்ற அந்த ஃபுட்டுலேருந்து இந்த கொழுப்பு பார்ட்டிக்கெலாம் என்ன ஆகும்னா இந்த கரோனரி ரத்த குழாயில் ஸ்டோரேஜ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஒரு குறிப்பிட்ட வயசு வரும்போது இந்த ஸ்டோரேஜ்லாம் ஒன்று சேர்ந்து அந்த இடத்துல ஒரு பிளாக்கேஜ் ஏற்படுத்தும். ஸோ இதான் கரோனரி ஆர்டரி பிளாக்கேஜ். இந்த பிளாக்கேஜ் என்ன பண்ணுன்னா ரத்தம் வந்து இதயத்துக்கு போக விடாமல் தடுத்துரும். இப்படி தடுக்கிறதுனால அந்த குழாய் என்ன ஆகும்னா டேமேஜ் ஆகிடும். அப்படி டேமேஜ் ஆகி உருவாகிற காம்ப்ளிகேஷனுக்கு பேர் தான் ஹார்ட் அட்டாக். ஸோ இந்த அடைப்பு வந்து கொலஸ்ட்ரால் மூலியமாக தான் மட்டும் வரும்னு நினச்சிங்கன்னா அது மட்டும் கிடையாது. ஸோ மெயினாக என்ன பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் இருக்குது. அதுக்கு பேர் தான் த்ராம்போசிஸ். நம்ம ஆளுங்களுக்கு நிறைய பேருக்கு இளம் வயசில் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய புகைப்பிடிக்கிற பழக்கம் இருக்கும். ஸோ இப்படி புகைப்பிடிக்கும் போது அந்த உள்ளே போகிற புகை என்ன பண்ணணும்னா உள்ளே இருக்கிற ஆர்கன்ஸை டேமேஜ் பண்ணி அதோட பிளட் வெசல்ஸை பாதிக்கும். பிளட் வெசல்ஸை பாதிக்கிறதுனால அதுலேருந்து சின்ன சிறிய கிளாட்டுகள் உருவாகி அந்த கிளாட்டுகள் என்ன ஆகும்னா இந்த கரோனரி ஆர்டரியில் போயிட்டு ஸ்டோர் ஆக ஆரம்பிக்கும். இப்படி ஸ்டோர் ஆகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் cigrette இன்னொரு முக்கியமான வேலையும் பண்ணும். அது என்னென்னா நம்ம லங்ஸோட நுண் உறுப்புகளை பாதித்து நம்ம உடலில் சேரக்கூடிய ஆக்சிஜன் அளவை வந்து கட்டுப்படுத்தும். நம்ம உடலுக்கு தேவையான ஆக்சிஜன்றது மிக குறைந்த அளவு தான் நமக்கு கிடைக்கும். இது யாருக்குன்னா அதிகமாக புகைப்பிடிக்கிறவங்களுக்கு. அதே சமயம் இன்னொரு வேலையும் பண்ணுது. அது என்னென்னா அதிகமாக புகைப்பிடிக்கிறவங்களுக்கு அவங்களோட பிபி வந்து எலிவேட் ஆகும், அதாவது பிபி வந்து அதிகமாகும். ஸோ இப்படி அதிகமாகிற பிபினால ரத்த சுழற்சின்றது ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்கும். ரொட்டேட் ஆகக்கூடிய பிளட்டு வந்துட்டு அந்த கொரோனரி ஆர்டரி வழியாக பயணிக்கும் போது அந்த ஆர்டரியில் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அந்த த்ராம்போசிஸ் பிளாக் வந்து இருக்கும். ஸோ அப்படி வேகமாக வந்து மோதுற அந்த ரத்தம்னால அந்த கரோனரி ஆர்டரி வந்து டேமேஜ் ஆகும். அந்த இடத்துலயே அந்த நபர் வந்து ஹார்ட் அட்டாக்னால இறந்து போயிடுவார். இப்போ இந்த சிகரெட்டுன்றது வந்து த்ராம்போசிஸையும் உருவாக்குது, உங்கள் உடலில் ஏற்படக்கூடிய ஆக்சிஜன் அளவையும் கட்டுப்படுத்துது. அடுத்ததாக என்ன ஆகுதுன்னா இந்த பிபி பிளட் ப்ரெஷரையும் அதிகப்படுத்துது. ஸோ இவ்வளோ வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒரு நபர் எவ்வளோ சின்ன வயசாக இருந்தாலும் அவருக்கு மாரடைப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள்ன்றது வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ ஒருவேளை இந்த பிளாக்கேஜ் அப்படின்றது பார்த்திங்கன்னா மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புல நடந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துலையும் வந்து ஒரு பிளாக் உருவாகும். அந்த பிளாக்கை தான் நம்ம வந்து சிவிஏன்னு சொல்லுவோம். அது என்னென்னா ஸ்ட்ரோக்கை உருவாக்கும், அதாவது பக்கவாதத்தை ஏற்படுத்தும். ஸோ ஆக மொத்தம் இந்த cigrette அப்படின்றது வந்து பக்கவாதம் வர்றதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய யங்கர் ஜென்ரேஷன் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு நிறைய ஆல்கஹாலை கன்சியூம் பண்ணுவாங்க. ஸோ இதனால் அவங்களுக்கு டயாபெட்டிஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பட் இதை அவங்க ப்ராப்பராக வந்து செக்அப் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இப்படி டயாபெட்டிஸ் வந்ததுனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மாரடைப்பு வந்தாலும் அதுக்கான அறிகுறியே தெரியாது. ஏன்னா அந்த மாரடைப்பு வர்றதுக்கான அந்த நரம்புகள் வந்து வலியே டிரான்ஸ்மிட் ஆகக்கூடிய அந்த சென்சேஷனை அவங்க இழந்துருவாங்க. இப்படி இழக்கிறதுனால அவங்களுக்கு மாரடைப்பு வர்றதுக்கான அறிகுறியே தெரியாது. ஸோ இப்படி இருந்ததுனால அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஏதோ எனக்கு ஸ்டொமக் அப்செட் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இது என்ன ஆகுனா ஏதாவது ஒரு கடினமான வேலையை செய்யும்போது அவங்களுக்கு மாரடைப்பு ஏற்பட்டு அவங்க இறந்து போயிடுவாங்க. ஸோ இளம் வயசில் மாரடைப்பு வர்றதுக்கான இன்னும் ஒரு முக்கியமான ரீசன் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு அதிக அளவில் ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிறது, அதுக்கப்புறமா மருத்துவருடைய பரிந்துரை இல்லாமல் ஹார்மோனல் தெரப்பி பண்ணிக்கிறது. ஸோ நம்ம நிறைய வீடியோக்குள்ளே பார்த்துருப்போம், நிறைய ஜிம் பாய்ஸ் வந்துட்டு ஜிம்மில் இருக்கும்போதே இறந்து போயிடுவாங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா மருத்துவருடைய பரிந்துரை இல்லாமல் அவங்க நிறைய ஸ்டீராய்டை எடுத்துகிட்டு இருப்பாங்க. இந்த ஸ்டீராய்டு என்ன பண்ணும் அப்படின்னா பிளட்டில் இருக்கக்கூடிய த்ராம்போசிஸை அதிகப்படுத்தும். இந்த த்ராம்போசிஸ் வந்து நெஞ்சை அடைச்சிட்டு மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்புகளை அதிகமாக கொண்டு வரும். இன்னும் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து கொரோனா தடுப்பூசி போட்டதுனால தான் வந்து இந்த மாரடைப்புகளோட விகிதம் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் உண்மை என்னென்னா கொரோனா தடுப்பூசிகள் கிடையாது, corona virus. So corona virus enter ஆனதுக்கு அப்புறமே நம்மளுடைய லங்ஸில் இருக்கக்கூடிய நம்மளுடைய லங்ஸை டேமேஜ் பண்ணி பிளட் கிளாட்ஸை உருவாக்கியிருக்கும். இந்த பிளட் கிளாட்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய கொரோனரி ஆர்டரியில் போயிட்டு பிளாக் ஏற்படுத்தும். இதனால தான் வந்து யங்கர் ஜென்ரேஷன் வந்து மாரடைப்பால் இறந்து போகிறாங்க. நம்ம என்ன நினச்சிட்டு இருப்போம் அப்படின்னா தடுப்பூசி தான் வந்துட்டு அவங்கள மாரடைப்புகளுக்கான காரணம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஸோ இதை நம்ம தடுக்கிறதுக்கு செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா முதல்ல நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றுறது. ரெண்டாவது விஷயம் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு நம்மளுடைய உடல்நிலையை வந்து செக் பண்ணுறது. மூணாவது ஒரு விஷயம் இருக்குது, அதுதான் வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ். நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து ப்ராப்பரான ஒரு கம்பெனியில் மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறதுன்றது ரொம்ப அவசியமான விஷயமா இருக்குது. மேலே சொன்ன இந்த மூணு விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது மூலயமா நம்மளால் இளம் வயது நெஞ்சுவலி அப்படின்றத தடுக்க முடியும். என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.